Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி தோசை இல்லை இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அது ஹெல்த்தியும் கூட. இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ இது என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா mullangi chutney தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த முள்ளங்கி சட்னிக்கு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முழு உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூனு, மிளகா வத்தல் ஒரு மூணு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். ஏன்னா முள்ளங்கியே உங்களுக்கு காரத்தன்மை இருக்கிறதுனால மிளகா வத்தல் கம்மியாக நம்ம சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம தாளிப்புலேயும் நம்ம மிளகா வத்தல் எப்போவுமே சட்னினா நம்ம தாளிப்பு பண்ணுவோம். தொகையல்னா தான் தாளிப்புலாம் பண்ணக்கூடாது. சட்னினா எப்போவுமே தாளிப்பு பண்ணுறதுனால இந்த மிளகா வத்தல் கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு நாலு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா தோ தோலெல்லாம் சீவிட்டு இப்போ இதை சீவி இதில் சேர்த்துடலாம். நல்லா இதை அப்படியே இந்த முள்ளங்கியை வந்து அதை அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த முள்ளங்கியை அந்த பருப்போடு சேர்த்து. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த mullangi chutney பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. உங்களுக்கு வேணும்னா இதில் வெங்காயம் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் சேர்க்கல, நீங்கள் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்காமல் கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு தான் அரைக்கணும். ஏன்னா mullangi chutney வந்து நமக்கு எப்போவுமே ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நான் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு தாளிப்புக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் கடுகு, ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சே சேர்த்துட்டு இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அருமையான mullangi chutney ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து நீங்கள் இட்லி தோசை இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இது அப்படியே சாப்பாட்டில் கூட நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான mullangi chutney ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.